ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி, கேரட் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 2 சின்ன தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வாணலியில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் சேமியாவை வறுத்து வச்சிடலாங்க. ஏற்கனவே வறுத்த சேமியான்னு தான் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம லைட்டாக வறுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், குழஞ்சி போகாது. இன்னும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு கப் ரவையும் அதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம உப்புமானா பிள்ளைங்கன்னா தலை தெறிக்க ஓடுவாங்க. ஆனால் இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதை போட்டு தாளிச்சுக்கோங்க. இதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணுன்னா அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினோம்னா சீக்கிரம் வதங்கிடும். பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கோங்க. பட்டாணியும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளியை சேர்த்து வதக்கிடலாங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டையும் அதோடு சேர்த்து வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு இப்போ உப்பு, கிச்சடிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். நான் எடுத்திருக்க அளவுக்கு 2 கப்பு பெரிய கப்பால் 2 கப் தண்ணி விட்டுருக்கேங்க. இது இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சேமியாவை தான் இதோட கலக்கணும். ரவையை கலந்துட்டோம்னா அது சரியாக இருக்காதுங்க. சேமியாவை கலந்து ஒரு 5 நிமிஷம் அது வெந்ததுக்கு அப்புறமா சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரவையை கலந்து கைவிடாமல் கொஞ்சம் நேரம் கிண்டி விடணும். இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விடலாம். நான் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், லஞ்ச் பாக்ஸ்லேயும் சூப்பராக சாப்பிட்டுட்டு காலியாக தான் வரும். வீட்லேயும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம காயெல்லாம் சேர்த்து செய்கிறதால அவங்களுக்கு தேவையான அளவு சத்துக்களும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.